Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமரனுடைய ஒரே நோக்கம் ஈரானில் இருக்கும் இஸ்லாமிய குடியரசினுடைய அதிகாரத்தை மாற்றுவதும் மக்கள் ஜனநாயகம் என்ற போர்வையில் புதியதொரு ஆட்சியை கொண்டு வருவதும் தான் என்று டென்மார்க்கினுடைய செய்தியாளர் புக் டேம்கோட் கூறிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவதாக இஸ்ரேல் எதற்காக அணுகுண்டு கட்டமைப்பை தாக்குகின்றோம் என்று கூறி ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு தலைவர், அதுபோல விமானப்படை தலைவர் என்று முக்கியமான 20 தளபதிகளை கொன்று தள்ளியதனுடைய நோக்கம் என்ன? அயதுல்லா அலி காமேனியினுடைய முக்கியமான வலது கரங்கள் அனைத்தையும் துடைத்தெறியும் வேலையை இஸ்ரேல் கச்சிதமாக செய்திருக்கின்றது. இதன் மூலமாக அதிகார மாற்றம் ஒன்றிற்கான வேலையை அது ஆரம்பித்திருக்கின்றது என்பதே இந்த விவகாரமாக இருக்கின்றது. இதனால் தான் இந்த போர் இப்போதைக்கு முடிவடையாது என்று இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. ஈரானும் அதைத்தான் தெரிவிக்கின்றது. ஆகவே தரைப்படையை இறக்காமல் இஸ்ரேலினால் இந்த வெற்றியை பெற முடியுமா என்பது சவால் மிகும் ஒரு கேள்வியாகும். ஆனால் ஈரானினுடைய வியூகத்தை பொறுத்த வரையில் இஸ்ரேல் தரைப்படையை இறக்காமல் ஏவுகணைகள் மூலமாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகள் பற்றாக்குறையாக இருக்கின்றது என்பதும் உண்மைதான். சற்று முன்னர் நடைபெற்ற தாக்குதலில் மேலும் 2 ஜெனரல்கள் ஈரான் தரப்பில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் சோலம் ரஹியா மெஹ்ராபி, இவர் உளவு பிரிவினுடைய உபதலைவர். இன்னொருவர் ஜெனரல் மஹ்டி ரஃபானி, இவர் தாக்குதல் பிரிவினுடைய உப தலைவராக இருக்கின்றார். இந்த இருவரும் மரணித்திருக்கின்றார்கள். அதேவேளை இஸ்ரேலிய பிரதமரனுடைய கூற்று, நாங்கள் ஈரானிய மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் ஈரானினுடைய மதவாத அரசிற்கு மட்டுமே எதிரானவர்கள் என்றும், அவர்களுடைய ஒடுக்குமுறையினால் ஈரானிய மக்கள் சுதந்திரம் இழந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்றும், ஈரானிய மக்களினுடைய சுதந்திரத்திற்காகவே இந்த தாக்குதல் நடைபெறுகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே அணுகுண்டு கட்டமைப்பை உடைத்து தகர்ப்பதற்கு முடியாமல் போகுமாக இருந்தால், ஈரானினுடைய ரெஜீமை மாற்றி விடுவார்களாக இருந்தால், அணுகுண்டை உருவாக்கினாலும் உருவாக்காவிட்டாலும் அது இஸ்ரேலுக்கு ஆபத்து அல்ல என்ற நிலையில் இஸ்ரேலுக்கு இன்று அணுகுண்டை விட பெரும் ஆபத்தாக அயதுல்லா அலி காமேனி தலைமையிலான அதிகார வர்க்கமே இருக்கின்ற காரணத்தினால் இது அவர்களுக்கு எதிரான போர் என்று இஸ்ரேலிய பிரதமர் தெரிவிக்கின்றார். ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசில் அயதுல்லா அலி காமேனியினுடைய தலைமையிலான அதிகார பிரிவானது ஈரான் முழுவதையும் அதிகார கட்டமைப்பில் வைத்திருக்கின்றது. மேலும் பல உப குழுக்கள் அவர்களுடைய கட்டமைப்பிலேயே இருக்கின்றன. ஈரானும் சாதாரணமான நாடு அல்ல. இன்றைய நிலையில் ஈரானை தோல்வி அடைவதற்கு சீனாவும் ரஷ்யாவும் அனுமதிக்க மாட்டார்கள். அதுபோல வடகொரியாவும் அனுமதிக்க மாட்டாது. ஈரானினுடைய தோல்வியும் அதிகார மாற்றமும் சிரியாவை போல நடக்குமாக இருந்தால் அது ரஷ்யா சீனாவிற்கு ஆபத்தாகவே அமையும். எனவே பிராந்திய சமநிலை குலைந்து போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால் எப்படி உக்ரைன் போரை ரஷ்யா வெல்ல முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றதோ அதுபோல ஈரானை வெல்ல முடியாத தடுமாற்றத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மற்ற ஒரு பகுதி வல்லரசுகள் துணையாக இருக்கும் என்பதையும் நடைபெறப் போகின்ற நிகழ்வுகள் காட்டுகின்றன. எனவே உலகம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலும் மேலும் பல சிக்கல்களையும் சந்திக்க இருப்பதையே இந்த முயற்சியானது காட்டுகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, இது தொடர்பாக தயாரிக்கப்பட்டிருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு வந்து கொண்டிருக்கின்றது.
அயதுல்லா அலி கேமனியினுடைய அறிவிப்பு இஸ்ரேல் அமெரிக்கா மீது கடுமையான தாக்குதல்களை நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இதுவரை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்கள் சிறியவை, அதைவிட பெரிய தாக்குதலை இந்த தடவை ஈரான் நடத்தப் போகின்றது என்று இஸ்ரேல் ஈரான் போர்க்கள நிபுணர் ரஸ்ட் சிமிட்டினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. சென்ற ஆண்டு ஏப்ரல் அக்டோபரில் ஈரானினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றன. கணிசமான அளவு இஸ்ரேலினுடைய நிலத்தை அடித்து துவைத்ததும் உண்மைதான். இப்பொழுது அதைவிட புதிய விதமாக தாக்கப் போகின்றார்கள். அவர்களுடைய திட்டம் இஸ்ரேல் அமெரிக்கா எப்படி தாக்குதல்களை நடத்துகின்றதோ, முன்னர் யாரும் எதிர்வு கூற முடியாத ஒரு கோணத்தில் வைத்து தாக்குகின்றார்களோ அது போன்ற தாக்குதலை நடத்தலாம். ஏனென்றால் இப்போது சர்வதேச நிபுணர்கள் கூறியிருக்கின்ற மூன்று விதமான தாக்குதல்களை ஈரான் நடத்தலாம் என்று கூறியிருப்பது ஈரானுக்கான ஒரு வழிகாட்டலாக இருந்தாலும், இந்த மூன்று விதங்களையும் தவிர்த்த நாலாவது ஒரு தளத்தில் ஈரான் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஈரானிடம் இப்பொழுது பாலிஸ்டிக் ஏவுகணை 2000 வரை இருக்கின்றது. சீனாவினுடைய உதவியுடன் தினசரி 50 புதிய ஏவுகணைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் மனம் போல ஏவுகணைகளை ஏவுவதற்கு தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைவானது நிலத்தடியில் இருக்கின்றது. இஸ்ரேலினால் தகர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும், மேலே மலையும் கீழே பல மாடி அடுக்குகளை கொண்ட நிலத்தடி அறையில் இது அமைக்கப்பட்டு இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய சுரங்கத்தையே உடைத்து தங்களுடைய நாட்டினுடைய பணைய கைதிகளை மீட்க முடியாமல் இஸ்ரேல் தடுமாறி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இடத்தை எப்படி தகர்த்து பிடிப்பார்கள் என்பது கேள்வி. தனிநபர் தாக்குதலில் இஸ்ரேல் வெற்றி பெற்றிருக்கின்றது. விமானத்தினால் எறிகின்ற குண்டுகளினால் ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பை நிலத்தடியில் இருப்பதை தகர்க்க முடியாது, அந்த குண்டுகளுக்கான பலம் போதியது அல்ல என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் ரெவல்யூஷன் கார்டு தலைவர் ஹுசைன் சலாமியினுடைய மரணம் இஸ்ரேலுக்கு பெரிய வெற்றி என்று இன்னும் சில ஊடகங்கள் எழுதுகின்றன. இந்த தாக்குதலில் ஈரானினுடைய ராணுவ விமான படைகளின் உயர்மட்டத்தை சேர்ந்த 20 பேர் வரை கொத்தாக மடிந்திருக்கின்றார்கள். தெஹ்ரானில் வைத்து ரெவல்யூஷன் கார்டு அலுவலகத்தில் அதன் தலைவர் குசைன் சலாமி இருந்திருக்க வேண்டிய தருணம் அல்ல இது என்பதும், அவர் அமெரிக்காவுடன் நடத்துகின்ற பேச்சை நம்பி அதனால் மோசம் செய்யப்பட்டு விட்டார் என்பதே இந்த தாக்குதலினுடைய விளைவாக இருக்கின்றது. பிரசிஸ் குண்டு என்று கூறப்படுகின்ற குறி தவறாத குண்டுகளினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. தமக்கு தொடர்பில்லை என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறினாலும் இப்பொழுது தாக்குதல் மிகப்பெரிய வெற்றி என்று CNNக்கு டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதுபோல மேலும் நயவஞ்சக தாக்குதல்கள் தொடரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினால் இஸ்ரேலினுடைய தாக்குதலை தடுத்திருக்க முடியும், ஆனால் அவர் அதில் நாட்டம் கொள்ளவில்லை என்பதும், தொடர்பில்லை என்று சொன்னாலும் இப்பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் வெற்றி என்று அவர் கூறியிருப்பதானது இஸ்ரேல் எட்டி தொட இருந்த இலக்கை தொடாத நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பாராட்ட வேண்டிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. நயவஞ்சகம் என்கின்ற சொல்தான் இந்த தாக்குதலில் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பேச்சுக்களை ஓமானில் நடத்தும் பொழுது ஈரானுக்கு சந்தேகம் வராது. எனவே அவர்கள் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு அதுவே தருணம் என்று தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானும் ஏமாந்திருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதலை நடத்த இனி வேறொரு புதிய தந்திரத்தையே கையாள்வார்களே அல்லாமல் இது நடைமுறைக்கு வராது. இதுதான் ஹமாஸ் மீதான தாக்குதலில் இருந்து லெபனான் வரை நடைபெற்றிருக்கின்றது. சற்று முன் ஈரானினுடைய மேற்கு பகுதியில் தாக்குதல் அரங்கேறி இருக்கின்றது. ஹம்டின் வட்டகை என்று கூறப்படுகின்றது. ஈரானினால் இஸ்ரேலினுடைய விமானங்களை இன்னமும் சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அதேபோல வடபுல இஸ்ரேலில் இப்பொழுது அலாரம் அடித்தபடி இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி உறுதியுடன் இஸ்ரேலை தாக்குவோம் என்று கூறியிருக்கின்றார். நட்டன்ஸ் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மீண்டும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஈரானினுடைய மேற்கு பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் விமானப்படை தளம், ராடர் கட்டமைப்பு என்பன இப்பொழுது சேதமாகி இருக்கின்றன. அதேவேளை ரெவல்யூஷன் கார்டிற்கு புதிய தலைவரை அயதுல்லா அலி காமேனி அறிவித்திருக்கின்றார். சற்று முன்னர் ஆயில் விலை 10% உயர்வு கண்டிருக்கின்றது. ஹோர்மூஸ் நீரிணையை மறைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. செங்கடல் பகுதியில் இருந்து பாரசீக குடா வழியாக செல்லுகின்ற ஒடுக்கமான இந்த நீரிணை ஈரானின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஈரான் கப்பல்களை அனுமதிக்க மறுக்குமாக இருந்தால் உலக வர்த்தகம் பாதிக்கப்படும் என்பது பழைய செய்தி. இதில் 40% ஆயில் சீனாவினுடைய கப்பல்களை செல்வதனால் ஈரான் தடுக்காமல் இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. அதேவேளை ஈரானுடன் நல்லுறவை ஏற்படுத்தி மத்திய கிழக்கில் தென்றல் வீச செய்வேன் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் கால அறிவிப்பு தவிடுபொடியாகி இருப்பதாக நிபுணர்களுடைய கட்டுரைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரில் அவரால் அமைதியை நிலைநாட்ட முடியவில்லை. அதுபோல காசா போரை அவரால் நிறுத்த முடியவில்லை. இப்பொழுது மத்திய கிழக்கில் உருவாகி இருக்கின்ற அடுத்த பெரும் சிக்கலையும் அவரால் தீர்க்க முடியவில்லை. அவர் சிக்கல்களின் வழியிலேயே சென்று கொண்டிருக்கின்றார் என்பது கணிப்பாகும். இதேபோல இஸ்ரேலுடைய பிரதமர் நெட்டன்யாகு டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். இதுபோல தாக்குதலுக்கு முன்னதாக பிரிட்டன் பிரதமர், பிரான்சிய அதிபர், ஜெர்மனியினுடைய சான்சலர், அதுபோல இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆகியோருடன் தொடர்பு கொண்ட பின்னரே தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஏனென்றால் ஆயில் விலையில் பாதிப்பு ஏற்படும். இதேபோல துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இது அச்சமூட்டும் தாக்குதல் என்று இஸ்ரேலினுடைய தாக்குதலை கண்டித்திருக்கின்றார். இந்திய செய்திகளின்படி இஸ்ரேலினுடைய தாக்குதலில் விமானப்படை தலைவர் அமீர் அல் ஹாஜி சடாத் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் ரஷ்ய அதிபர் புட்டினுடனும் பேசி தமது தாக்குதலுக்கான நோக்கங்களை அவரிடம் விவரித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஆகியோர் இஸ்ரேலினுடைய தாக்குதலை கண்டித்ததன் பின்னதாக இந்த தொலைபேசி உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்க ராஸ்முசன் சிரியாவில் இப்பொழுது அதிகாரம் மாறியிருக்கின்றது. லெபனானில் மேற்கு நாடுகளுக்கு ஆதரவான அரசு வந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லா இப்பொழுது அங்கு இல்லை.
இப்படி நிலைமை முற்றிலும் புதிதாக மாறியிருக்கின்ற ஒரு சூழலில் மறுபடியும் ஹிஸ்புல்லாவினுடைய காலம் இருப்பது போன்ற ஒரு கணிப்பில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது அமைதி வழியை நாடாமல் போரின் பக்கமாக திரும்புகின்ற ஒரு செயல் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மேட்ட ஃபிரெட்ரிக்சன் அவர்களும் பெரும்போர் ஒன்றை நோக்கி விவகாரம் திசை திரும்பி இருக்கின்றது என்றும் இதை தணிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் 60 தினங்கள் ஈரானுக்கு சலுகை கொடுத்தேன் அணுகுண்டு உருவாக்குவதை நிறுத்துவதற்கு, ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை. நேற்று 61வது தினம், எனவேதான் தாக்குதலை நடத்தினோம் என்று கூறினார். எனவே தாக்குதலுக்கும் அமெரிக்காவிற்கும் சம்பந்தமில்லை என்ற மார்க்கோ ரூபியோனுடைய கருத்து இந்த இடத்தில் அடிபட்டு போகின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய தாக்குதல் எப்படி அமையப் போகின்றது? புதிய புதிய இலக்குகளை அவர்கள் தேர்வு செய்து தாக்குவார்களா? இஸ்ரேல் அமெரிக்காவை போல ஒரு யுனிக்கான மாற்றம் ஒன்றை அவர்களுடைய தாக்குதல் தருமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இருந்தாலும் இந்த விவகாரம் முன்னைய காலங்களில் நடைபெற்ற தாக்குதலையும் அவை ஓய்ந்து போனதும் போன்ற நிலை இல்லை. இது இரண்டு பெரிய நாடுகளுக்கு இடையே நடைபெறுகின்ற யுத்தம். நாடுகள் இல்லாத ஆயுத குழுக்களாகிய ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்றவர்களுக்கு எதிராக நடத்துகின்ற யுத்தம் வேறு. 100% சொந்தமாக நாட்டை வைத்திருக்கின்ற ஒரு பெரிய பலம் பொருந்திய நாட்டுடன் மோதுவது இலகுவான காரியம் அல்ல. எனவேதான் இந்த தாக்குதலும் போரும் இதுவரை இருந்த கட்டத்தில் இருந்து மாற்றமடைந்து இரண்டாவது பாகத்திற்குள் சென்றிருக்கின்றது. இது மத்திய கிழக்கு போர் பாகம் 2.0 என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.